இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, kamatchi vilakku பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த விளக்குடைய முக்கியத்துவம் என்ன, சிறப்புகள் என்ன, பயன்கள் என்ன அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தீராத கடனையும் தீர்த்திடும் இந்த kamatchi vilakku அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உலக மக்களுடைய நன்மைக்காக நம்ம kamatchi amman வந்து தவம் இருந்ததால் kamatchi அம்மனுடைய உருவத்தில் எல்லா தெய்வமும் வந்து அடங்கியிருக்கு அப்படின்ட்டு வந்து ஒரு நம்பிக்கை. அதனால தான் குலதெய்வம் தெரியாதவங்க கூட kamatchi அம்மனை வந்து வழிபட்டால் நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபட்டதற்கு சமம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து தெய்வங்களுடைய, அதாவது அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் வந்து நம்ம kamatchi அம்மனை வழிபட்டால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு அவங்களுடைய குலதெய்வம் வந்து ரொம்பவே தெரியாமல் இருக்கும். என்ன செய்கிறது, என்ன ஏது அப்படின்ற மாதிரியே வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எங்கே போய் கேட்கறது, எந்த ஜோதிடர்கிட்ட போய் கேட்கறது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய குழப்பங்கள் இருக்கும். அவங்கெல்லாம் கவலையே படாமல் kamatchi அம்மனை வந்து வழிபட்டால் நம்மளுடைய குலதெய்வத்திற்கு வழிபட்டதற்கு சமம். காரணம் என்ன அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டேன். திருமணமாகி நம்ம கணவனுடைய வீட்டிற்கு செல்லக்குள்ள அந்த மணப்பெண் புகுந்த வீட்டில் முதன் முதல்ல kamatchi விளக்கை தான் வந்து ஏற்ற சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, kamatchi விளக்கில் குலதெய்வமும் இருந்து அருள் புரிவதால் முதல் முதல்ல அந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அவர்களுடைய குலம் தழைத்து வளரும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அதே போல் தினமும் kamatchi vilakku ஏற்றினா நம்மளுடைய குலம் தழைக்கும், வீட்டில் அனைத்து விதத்திலும் மங்களம் உண்டாகும், கிரக தோஷங்கள் தீரும், வறுமை நீங்கி செல்வம் செழிக்கும், சுற்றியுள்ள எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. சரி, இந்த kamatchi விளக்கை எப்படி வந்து நம்ம வழிபாடு செய்யலாம், எப்படி வந்து நம்ம ஏற்றலாம் அப்படின்னு வந்து கேட்கக்குள்ள, அந்த kamatchi amman விளக்கை ஏற்றக்குள்ள ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும். kamatchi amman விளக்கு ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். அட்லீஸ்ட் வாரம் ஒரு முறையாவது இந்த விளக்கை வந்து கழுவி சுத்தம் பண்ணிடணும். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வழிபடணும். இந்த விளக்கை தரையில் வைக்காம ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்து மேலே ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சு அது மேலே அந்த விளக்கை வந்து வைக்கணும். ஒரு சில பேர் பச்சரிசி கொட்டி வைப்பாங்க. ஒரு சில பேர் வந்து நாணயங்கள், அதாவது காசு இருக்கு இல்லையா, 1 ரூபாய் நாணயமோ 5 ரூபாய் நாணயமோ அதை வந்து வச்சு வைப்பாங்க. ஒரு சில பேர் பூக்களால் அலங்கரித்து அது மேலே kamatchi amman விளக்கை வைப்பாங்க. அண்ட் இந்த kamatchi amman விளக்கில் வந்து இரண்டு சைட்லேயுமே யானை இருக்கும். அந்த யானைக்கும் நம்ம பொட்டு வச்சு நம்ம வந்து வழிபடணும். இந்த kamatchi amman விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபமேற்றி வைத்தால் ரொம்பவே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படியும் இல்லையா, நெய் ஊற்றலையா, நல்லெண்ணெய், அப்படி இல்லாட்டி இலுப்பை எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் வந்து விளக்கேற்றணும். சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை வந்து இதில் வந்து ஊற்றி விளக்கேற்றக்கூடாது, திரி போடக்கூடாது.
இந்த ஒரு விளக்கேற்றக்குள்ள அதிகமான சுடர் வராத மாதிரி வந்து பண்ணணும். ஏன்னா மஞ்சள், குங்குமம், பூ எல்லாமே இருக்குது இல்லையா, அது வந்து பாதிக்கக்கூடாது இல்லையா? அதனால் கம்மியான ஒரு சுடர் வச்சு அழகாக நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம வந்து பூஜை செய்யலாம். இந்த ஒரு பூஜை வந்து நம்ம செய்யக்குள்ள நம்மளுடைய குடும்பத்திற்கு அனைத்து நன்மையும் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதுலேயும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விளக்கேற்றி வழிபட்டால் அம்மனுடைய பூரண அருள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. தீராத கடன் பிரச்சனை, எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க காலையில் 6 மணிக்கு முன்பாகவே kamatchi amman விளக்கை ஏற்றி பூஜை செய்யணும். ஒரு 48 நாள் தொடர்ந்து செய்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து நம்பிக்கையாக இருக்குது. இந்த விளக்கு வந்து பொதுவாகவே கிழக்கு நோக்கி ஏற்றுவது நல்லது. அப்படி இல்லையா மேற்கு திசை கூட வந்து சிறப்பானது. ஆனால் தெற்கு நோக்கி மட்டும் ஏற்றவே கூடாது. kamatchi விளக்குன்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு விளக்காக இருந்தாலும், அகல் விளக்காக இருக்கட்டும், குத்து விளக்காக இருக்கட்டும், இது எதுவானாலும் இந்த ஒரு முறை தான். மொத்தத்தில் kamatchi vilakku வைப்பது வந்துட்டு மனதை அமைதிப்படுத்தும், ஆன்மீக அமைதியை அடையவும் உதவுது. இந்த விளக்கின் ஒளி வந்து மனதை நிம்மதிப்படுத்தும் அப்படின்றதால தியானத்தின் போது இந்த விளக்கை வந்து நம்ம உபயோகப்படுத்தலாம். kamatchi விளக்கை ஏற்றி நம் குடும்பத்தில் அனைத்து நலன்களையும் பெறுவோமாக.